ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இதெல்லாம் ஜிகனா ஒயருங்க. இது புதுசாக வந்திருக்குது இப்போ. இதில் கலர்ஸும் இருக்குது பாருங்கள். அது ஆயிட்டதுனால மறுபடியும் போட்டிருக்கேன். இது பாருங்கள், இது பேரட் க்ரீன் போட்டிருக்கேன். ரொம்ப நல்ல ஒரு க்ரீனுங்க. க்ரீன்லேயே ஒரு நாலு தெரியுங்க, நாலு க்ரீன் இருக்கும். இது வந்து பேரட் க்ரீன், சரிங்களா? இது வந்து காப்பர் கலர் வருது இல்லைங்களா, அதுக்கு செகண்ட் கலர் இது. காப்பர் கலர் வந்து இருக்குதுங்க பாருங்க. காப்பர் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இது செகண்ட் கலர், சரிங்களா? அப்புறம் வந்து இது பாருங்கள், காப்பர்லேயே இந்த மாதிரி காப்பர் சொன்னேன் இல்லைங்களா, இதில் பாருங்கள் லைட்டு டார்க்கு அப்படி தெரியும். இது வந்து டார்க்காக இருக்கும், இது வந்து இப்படி இது இருக்கும். இது மூணும் ஒவ்வொன்றா ஒவ்வொரு கலரில் இருக்கும். இது கொஞ்சம் டார்க்கு, இது கொஞ்சம் லைட்டு, அதை விட லைட்டு. இது பேரட் க்ரீன். நேவி ப்ளூ பாருங்கள், டார்க் ப்ளூ. இதெல்லாம் இப்போ ஆர்டருக்காக போகுதுங்க. நான் எப்பவுமே ஆர்டர் வீடியோ போடலை, ஆர்டர் கொடுத்த வீடியோ இருக்குது. ஒரு பத்து கலர் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து இலை க்ரீன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம இந்த ஜிகனா ஒயரில் கூட போட்டிங்கன்னா நல்லா இருக்குதுங்க. நான் கூட போட்டிருக்கிறேன். அடுத்தது ஒரு ரெண்டு வீடியோ பின்னாடி அது வரும். ஏன்னா முழுசாக முடிச்சுட்டு காமிக்கலான்னு இருக்கிறேன். இது வந்து ஆலிவ் க்ரீன் பாருங்கள், டார்க் க்ரீன் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த க்ரீன். இதிலெல்லாம் வந்து ஒயிட் ஜிகினா கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர்ஸ்லலாம் ஒயிட் ஜிகினா. இந்த இது வருது பார்த்தீங்களா, காப்பர் கலர் செகண்டு. இதுலேயும் இந்த ஃபஸ்ட்டு கலர்லேயும் கொஞ்சமாக பிளாக், கொஞ்சம் கொஞ்சம் ப்ளூ கலர், அது நேவி ப்ளூ ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இது பாருங்க மயில் ப்ளூ. இதிலெல்லாம் கூட இங்கே செம்மையாக இருக்குங்க. நீங்கள் ஒன்ஸ் போட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இது மயில் ப்ளூ. இதில் பாருங்கள் டார்க் கலரில் பேரட் க்ரீனு, இலை க்ரீனு, ஆலிவ் க்ரீனு, மயில் ப்ளூ. இது பாருங்கள் ரெட் ரோஸுங்க, நல்லா இருக்குது இந்த கலரு. லைட் ரெட்டும் இருக்கும் நம்மக்கிட்ட. இது பாருங்க, நம்ம இந்த வெங்காய கலர் சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு செகண்ட் கலர் லைட்டாக இருக்கும் பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கலர்லாம். நிறைய கலர்ஸ் இருக்குது, நம்ம ஃபோட்டோஸில் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து லைட் ரோஸ் பாருங்கள், இப்போ லைட் ரோஸில் மூணு கலர் வந்திருக்குதுங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மூணு கலர் இருக்குது. இது வந்து லைட் ரோஸை விட கொஞ்சம் அடுத்த கலர் இது. இங்கே பாருங்கள், அடுத்த ரோஸ். இது வந்து நம்ம பன்னீர் ரோஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கலர் இது. இது பாருங்கள், ராணி ரோஸ். நான் அதனால தாங்க கிட்ட கிட்ட வச்சுருக்கிறேன், சரி தெரியாது போகுமா அப்படின்றதுக்காக. கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டு தெரிறதில்ல அப்படின்றதுக்காக நான் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க, மாம்பழ மஞ்சள் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் கூட இங்கே போட்டிங்கன்னா ரெட்டு பாருங்க, டார்க் ரெட்டுங்க, இது மெரூன் ரெட்டு. இதெல்லாம் நம்ம கூட போட்டு வீடியோஸ் போட்டிருக்கிறேன். சாண்டில் பாருங்க, நல்ல கலருங்க. இதில் எல்லாத்துலேயுமே லைட் கலர் தான் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், ஒயிட் தான் கொடுத்துருக்குறாங்க ஜிகினா. அதனால் ரொம்ப நல்லா தெரியும். வெயிலில் பார்த்தீங்கன்னா கூட இங்கே அருமையாக இருக்குதுங்க. எல்லோ பாருங்கள், நல்லா ஒரு நாலு கூட ரெடி பண்ணுக்கிறேங்க. இதில் நல்ல வீடியோஸாக வரும். இது பாருங்கள், இந்த வெங்காய கலர் சொன்னோம் இல்லைங்களா, அதில் மூணு கலர் இருக்குங்க. மூணு கலர், டார்க்கு லைட்டு பாருங்க, தெரியுதுங்களா? பாருங்க, இது ஒரு இது வந்து டார்க் கலர், இது வந்து அதை விட கொஞ்சம் லைட் கலர், இது அதை விட லைட் ஷேடாக தெரியும் பாருங்க. சரிங்களா? ஆமாம் தெரியும். பிஸ்தா கிரீன் பாருங்க, ரொம்ப அழகு கலர்ஸு. அப்புறம் லைட் ரெட் இருக்குதுங்க, எல்லாம் அதில் வச்சுருக்கிறேன். லைட் ரெட்டு சொன்னேன் இல்லைங்களா, அது இருக்கும். இது வந்து சே லைட் சாண்டல், லைட் சாண்டல் ரொம்ப அழகு கலர்ஸுங்க. இதில் நான் கூட போட்டிருக்கிறேன் ரெட் அண்டு லைட் சாண்டலில் கூட போட்டிருக்கிறேன். அதனால் இது நல்லா இருக்குதுன்னு நான் சொல்கிறேன் கலர். இது எல்லாத்துக்குமே சூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் கலர்ஸ். இந்த கலர்லெல்லாம் கூட போடுங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். ஒன்ஸ் போட்டு பாருங்கள், ஏன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் போடுறதுக்கும். ஒயர்ஸ் நல்லா இருக்குதுங்க. இதில் பாருங்கள், இது நல்லாயிருக்கு ஒயர். ரெட்டு எல்லா கலர்ஸும் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் பேக்கிங் பண்ணணும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லா கலரும் இருக்கும் என்கிட்ட.
அதிகமாக காமிக்கிறது இல்லைங்க. நான் எனக்கிட்ட கலர்ஸ் இருக்கிறதே காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். மயில் பாரு, மயில் ப்ளூ பாருங்கள், என்ன அருமையாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அந்த கலருங்கெல்லாம் பிடிக்கும். இதில் வந்து நான் தான் சொன்னேனே, பட்டு சேரீயில் வர்ற கலர்ஸ் எல்லாம் இந்த ஜிகினா ஒயரில் இருக்குதுங்க. வேறு எந்த ஒயர்லேயும் இந்த கலர்ஸ் கிடைக்கலைங்க எனக்கு. இதில் கிடைக்கிது கலர்ஸுங்க. இதெல்லாம் கூட போட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், அந்த மயில் ப்ளூ பாருங்கள், செம்மையாக இருக்குதுங்க. ஆலிவ் க்ரீன் பாருங்கள், வயலட்டு, அப்புறம் வந்து லைட் ரெட்டு, பிளாக்கு இதெல்லாம் இருக்குதுங்க. ஒயிட்டு எல்லாம் இருக்குது. இது வந்து பேக்கிங் பண்ணால் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் நான் இப்போ. அதனால் ஒன்ஸ் வீடியோ அது உள்ளே இருக்குது, மறுபடியும் எடுத்துகிட்டு வரணும். என்கிட்ட ஒரு இருபத்தஞ்சி இருபத்தேழு கலர் இருக்குதுங்க. நீங்கள் சூஸ் பண்ணி இதிலே நீங்கள் இந்த நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு இதிலேருந்து எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு கலர்ஸ் மட்டும் சூஸ் பண்ணி அனுப்புங்க. அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள். யாரும் பயப்படாதீங்க, அனுப்ப மாட்டாங்கன்னெல்லாம் நினைக்காதீங்க. எல்லாமே நான் கொரியர் போட்டுங்கிறேங்க. இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ போகிற பார்சலுங்க. இது நம்மளாம் இந்த மாதிரி தான் பேக்கிங் பண்ணுவோம். ஒயர்ஸ் எல்லாம் பேக்ஸ் எல்லாம் வந்து நான் பேக்கிங் பண்ணும்போது நான் காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து எஸ்டி கொரியரில் போட போகிறேங்க. இது வந்து சிதம்பரம் போதுங்க. ஓகேங்களா? இந்த கூடைங்க இந்த ஒயர்ஸுங்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம், வாட்ஸ்அப்பு பண்ணலாம். இதனுடைய ரேட் வந்து அறுபத்தஞ்சு ரூபாங்க ஒரு ரோலு. பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு வாங்க. அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டில் காசு சென்ட் பண்ணுங்கள். கொரியர் வந்து ஒன் கேஜிக்கு ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு மாதிரி கேட்குறாங்க. எஸ்டி கொரியரில் கொஞ்சம் ரொம்ப தூரத்தில் லென்த்தாக போனால் அறுபது ரூபாய் எடுத்துங்க. கொஞ்சம் நமக்கு சுற்று பக்கம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் ஐம்பது ரூபா வாங்கிக்கிறாங்க. அதை நான் மெயினாக வந்து ஐம்பது ரூபாய்க்கு பண்ணலான்னு நினைக்கிறேன், பண்ணிவிடுவேங்க கூடிய சீக்கிரம். ஐம்பது ரூபாக்கு ஒரு கேஜிக்கு ஐம்பது ரூபா வாங்குற மாதிரி நான் பேசலான்னு இருக்கிறேன் எஸ்டி கொரியரில். ஏன்னா நிறைய பார்சல் போடுறதுனால நமக்கும் கொடுப்பாங்கன்றது ஒரு இதுதான், பார்க்கலாங்க. அப்படியே நீங்கள் எனக்கு பத்து ரூபா மிச்சமாக அனுப்பிச்சாலே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேங்க, பயப்படாதீங்க. எல்லாருக்கும் காசு தாங்க எல்லாருக்குமே. இதெல்லாம் ரொம்ப அருமையான கலர் பாருங்கள், என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் உங்களுக்கு பிடிக்குன்றது எனக்கு தெரி தெரியலைங்க, பிடிக்கும். ரொம்ப அழகு கலர். இதெல்லாம் நான் கூட போட போகிறேன். அடுத்தது எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் தனியாக. நமக்கு நமக்கு தனியாக நான் எப்போவுமே வாங்கிக்குவேங்க. சேல்ஸ் தனியாக வாங்கி வச்சுருவேன். உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக வீடியோஸை பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. இதெல்லாம் அடுத்த ஸ்டாக் வந்தது இப்போ. இதெல்லாம் கலர்ஸ் எல்லாம் நல்ல கலர்ஸ் இருக்குது பாருங்கள், நிறைய இருக்கும். என்னென்ன வந்து இதெல்லாம் பேக்கிங் பண்ணணுங்க. இப்போ ஒவ்வொரு ஊருக்கு போகும், அதனால் வந்து அதெல்லாம் நம்ம இது பண்ணுறதில்ல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நீங்களும் வாங்கிக்கோங்க. நம்ம வீடியோஸை ரெகுலராக பாருங்கள். Thank you.